போராடக்கூடாது கல்வியில் உயர்ந்துவிடக் கூடாது உயர்ந்த பதவிக்கு வர ஆசைப்படக்கூடாது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடாது தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி உயர்த்தினாங்களோ இல்லையோ ரெண்டாயிரத்தி பதினாறு கூட்டணி ஆட்சி என்ற குரலை உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரும் தெரியாது வரல வேற சீட் ஷேர் வேற கேபினட்ல இடம் வேணுங்கிறது பவர் ஷேர் கூட்டணியில இடம் வேணுங்கிறது சீட் ஷேர் ஒரு நாலு சீட் அஞ்சு சீட் வந்து அதுலயும் தவிர வருது இண்டிவிஜுவலா வருது பவர் ஷேர் அப்படின்னா எனக்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும் ஓப்பனா இருக்கு என்ன பிடிச்சதுன்னா கூட்டணியில சேரும் சேரும்போது ஃபர்ஸ்ட் போய் உட்கார்ந்து பேசும்போது ஏதோ ஏதோ ஒரு முழக்கம் சொன்னீங்களா என்னன்னு கேட்டேன் ஏதோ ஒரு ஒரு போர்ஷன் சொன்னீங்களா அப்படின்னு எனக்கு என்ன சொன்னதுன்னு தெரியல முடிச்சு அப்ப அழகிரியும் எழுத்தலும் சொன்னாங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தொள்ள விடுதலை முன் முன்வைத்த தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது அதிகாரத்திலும் பங்கு நான் முத முதல்ல நெய்வேலி அம்பேத்கர் அரசு மாடக்கூடும் போது சொன்ன முழக்கம் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எல்ல மக்களுக்கும் அதிகாரம் நம்ம தேர்தல் அரசியல் அடியெடுத்து வைத்தப்போ நெய்வேலிக்கு தோழர் அழைத்துக் கொண்டு போன போது அம்பேத்கார் சிலையில மாலை போட்டுவிட்டு நான் மேலே நின்று முதன் முதலில் அங்கேதான் இந்த முழக்கத்தை வைத்தேன் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் அதிகாரத்தை மக்கள்கிட்ட கொடுக்கணும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஜனநாயகத்தை கொடுக்கணும் அதிகாரம் தனி மனிதனுக்கு இல்லை மக்களுக்கு சமூகவாதியா மக்களுக்கு இதையெல்லாம் சொல்லுகிற துணிச்சலை இயக்கம் கட்சி எங்களை புரிஞ்சுக்கணும்னா இந்த வரலாறுலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் சும்மா சராசரி ஆல பாக்கிற மாதிரி வந்து சும்மா சோசியல் மீடியா எவனோ கூப்பிடுறான் கிடைச்சிருச்சிருந்து எதையாவது போட்டு பேசக்கூடாது இதுபோல போல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்